எல்லாம் தேவடியா பயிர்க. கலெக்டர் தூக்கி அங்கிட்டு போட்டு போட்டு மந்திரி வந்தா சூத்த பிடிச்சிட்டு ஓடிடுவான். ஏரியாவுக்கு ஒரு புரோக்கர் இருக்கான், வார்டா வார்டு செயலாளர், கிளை செயலாளர், ஒன்றிய செயலாளர், ஊராட்சி தலைவர், மாவட்ட செயலாளர், மாவட்ட துணை, இவங்க எல்லாம் புரோக்கர். ரெண்டாயிரம் ரூபாய் கொடுப்பான் சார். கோபாலபுரத்துக்கு சாராயம் வந்து காசு போனா சரி, ஸ்டாலின் ஏன் இப்படி வாங்கினேன்னு கேட்க மாட்டாரு. எனக்கு தேவை பணம். யார் வெள்ளையனை எடுத்து வெள்ளையனை சண்டை போட்டவர், உயர்த்தியாகம் பண்ணவர். அதனால கலைஞர் காயின்ஸ் போட்டிருக்காங்க. அதனால இந்த ஆட்சியெல்லாம் அகற்றணும். திராவிட ஆட்சியை இனிமே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடாது. நீ இலவசம் தர வேணாம், மயில புடுங்கி. யார் வீட்டு காசை நீ இலவசம் சொல்ற? உன்னை நான் கேட்டேனா? ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டு ஐயாயிரம் ரூபாய் புடிச்சு அந்த கொண்டே கட்டிட்டு போறேன். அல்ல, அவன் பேர் வை, கலைஞர் மதுபான கடைன்னு பேர் வை, கலைஞர் மதுபான கடைன்னு வைய. தமிழ்நாடு டாஸ்மாக் ஏன் வைக்கிற? நீ பேர் வைய, உன் பேர் வைய, கலைஞர் மதுபான கடை நீ வச்ச எழுபத்தி நாலுல. இவங்கெல்லாம் அக்யூஸ்டு, கொலைகாரங்க, கொள்ளைக்காரங்க. அதனால இவங்கெல்லாம் இருக்கு களை எடுக்கணும். நான் வந்து ஒரு தமிழ்நாட்டில் மாற்றத்தை ஏற்படுத்தணும் அப்படின்னு மனுவோட வந்திருக்கேன் சார். என்னென்ன நடக்குது மனுவுல இருந்ததுன்னா படிச்சு சொல்றது எடுத்து பார்க்கணுங்க. மனுவோட வந்து இந்தந்த ஆப்ஷனை நீங்க பண்ணினீங்கன்னா அமோக வெற்றி பெறலாம் அப்படின்னு ஒரு மனுவை ப்ரிப்பேர் பண்ணி, தம்பி இந்த மனுவை எடுப்பா, இந்த எடு, எடு, அந்த மேலே இருக்கிறது தங்கிட்டு எடு. சார். மனுவோட இப்ப முப்பத்தெட்டு மாவட்டத்திலையும் தமிழ்நாடே குட்டிச்சோறு ஆகி போச்சு. என்ன சாராய கடை தான் அதிகமாக இருபத்தி நாலு மணி நேரம் ஓடுது. மணமகிழ் மன்றம் ஆயிரம் வச்சுட்டாங்க, அது இருபத்தி நாலு மணி நேரம் ஓடுது. சாராயத்தை யார் காய்ச்சறது? டிஆர் பாலு, கனிமொழி, ஜெகநாதன். ஏன்னா இவங்களே காய்ச்சி இவங்களே விற்கிறாங்க. நம்ம பா பாவம் அன்றாடம் கூலி வேலை பார்க்குறவனா வீட்டில் காசு கொண்டு போக முடியல. காசை ஸ்டாலின் குரூப்பு பறிச்சிடுறேன். ஆயிரம் ரூபா உரிமை தொகை கலைஞர் கலைஞர் வீட்டு காசாது. நீனே கலைஞர் உரிமை தொகைங்கிற ஓம் பணமா மத்த தமிழ்நாடு அரசு உரிமை தொகைன்னு சொல்லியா, புரியுங்களா? அது மாதிரி அம்பேத்கர், ஏன்னா அந்த அம்மா யார் இருக்காங்களா, வெள்ளை விரட்டினவர் அந்த அந்த அம்மா. இந்த மாதிரி இருக்கிற நிலவரத்துல இன்னைக்கு மக்கள் எல்லாம் ஒன்று கூடி ஏன் வந்திருக்காங்கன்னா, தமிழ்நாட்டுடைய ஆட்சி அதிகாரம் வரம்பு மீறி போய்கிட்டு இருக்கு. இன்னும் ஒரு காலகட்டத்தில் அவங்க வீட்டு வீடே ஊரேன்னு சொல்லிடுவாங்க. இப்ப ஒவ்வொரு மாவட்டத்திலையும் நீர்நிலைகள், குளங்கள், வரத்து வாரி, இதுக்கெல்லாம் ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட் இருக்கு. நீர்நிலை வாரிக்கு தனியாக ஒரு டிபார்ட்மெண்ட் இருக்கு. இந்த வரத்து வாரி குளங்களுக்கெல்லாம் பிடபிள்யூ இருக்கு. எல்லாம் குளத்துலலாம் வீடு போட்டாங்க, எல்லாம் டிஎம்கே ரெக்கவர் பண்ணிட்டான். இதெல்லாம் கேட்க ஆள் இல்லை. ஹைகோர்ட்ல கூட டைரக்ஷன் கொடுத்து அந்தந்த கலெக்டருக்கு மெமோ கொடுத்தாங்க, இந்த மாதிரி இதெல்லாம் ரெக்கவர் பண்ணுங்கன்னு. கலெக்டர் தூக்கி அங்கிட்டு போட்டு போட்டு மந்திரி வந்தால் சூத்த பிடிச்சிக்கிட்டு ஓடிடுவான். அவருடைய பவர் பவர் என்னன்னு தெரியாம. அதனால எல்லா மாவட்டத்திலையும் இருக்கிற அமைச்சரெல்லாம் முதல்ல ஏடிஎம்கேல கொள்ளையடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இப்போ டிஎம்கே வந்துட்டான். டிஎம்கேல இப்போ கேட்க ஆள் இல்லை. அதாவது நூறு ரூபாய்க்கு கான்ட்ராக்ட்னா ரெண்டு ரூபா வேலை பார்ப்பான், தொண்ணூத்தி எட்டு ரூபா சுரண்டிடுவான். புரியுங்களா? அது மாதிரி முப்பத்தெட்டு மாவட்டத்திலையும் ரொம்ப அலங்கோலமான ஆட்சி நடந்துகிட்டு இருக்கு. கேட்க ஆள் இல்லை. ஏரியாவுக்கு ஒரு புரோக்கர் இருக்கான், வார்டா வார்டு செயலாளர், கிளை செயலாளர், ஒன்றிய செயலாளர், ஊராட்சி தலைவர், மாவட்ட செயலாளர், மாவட்ட துணை, இவங்க எல்லாம் புரோக்கர். ஸ்டாலினுக்கு புரோக்கர். இந்த இப்போ வந்துட்டான் அவன் செந்தில் பாலாஜி, முன்னாடி ஏடிஎம்கேல இருந்தவன் வந்துட்டான். இப்போ இப்போ ரெண்டாயிரம் ரூபா கூட கொடுப்பான்.
ரெண்டாயிரம் ரூபாய் கொடுப்பான் சார். கோபாலபுரத்துக்கு சாராயம் வந்து காசு போனா சரி, ஸ்டாலின் ஏன் இப்படி வாங்கினேன்னு கேட்க மாட்டாரு. எனக்கு தேவை பணம். நீ செத்தா ஜெயிலுக்குள்ள அனுப்புனது வருதேன், கொண்டு வந்தது இப்பதான். இப்ப கொண்டு வந்து எப்படி தெரியுமா கொண்டு வந்தாங்க? இந்த கலைஞர் கலைஞர் நூற்றாண்டு விழாவுக்கு காயின்ஸ் அடிச்சாங்கல்ல, மோடி வந்து அமித்ஷாவெல்லாம் ரெக்கவர் எல்லாம் பண்ணணும்னு தமிழ்நாட்டில் ஒரு லிஸ்ட் எடுத்து வச்சாங்க. யார் யாரா அரசியலை சம்பாரிச்சது, மணல் குவாரியை சம்பாரிச்சது, கிரானைட்ஸை வெட்டினது, மைன்ஸ் டிபார்ட்மெண்ட்ல யார் யார் என்னென்ன பண்ணது, எல்லா டீட்டெயில்ஸும் வந்துச்சு. ஆனால் சீட்டு பத்தலை. அதனால வந்து அவங்க சந்திரபாபு நாயுடு எந்த நேரத்தில் வாபஸ் வாங்கிறோம்னு சொல்லிட்டு இவங்க போய் சரண்டர் ஆகிட்டாங்க. அதனால இப்போ கேஸெல்லாம் கிடையாது. டிஎம்கே இனிமேல் யாரும் கேட்க மாட்டாங்க. காய காசை அடிச்சு விட்டாச்சு. ஏன்னா அவர் தியாகி, யார் வெள்ளையனை எடுத்து வெள்ளையனை சண்டை ஓடுவார், உயர் தியாகம் பண்ணவர். அதனால கலைஞர் காயின்ஸ் போட்டிருக்காங்க. அதனால இந்த ஆட்சியெல்லாம் அகற்றணும். திராவிட ஆட்சியை இனிமே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடாது. எல்லாத்தையும் குடியரசு ஆக்கிட்டாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா முன்னேற்ற தளபதி
கேள்வி கேட்பாடே இல்லை. ஏன்னா அது மாதிரி உங்களுக்கு அரசியல்ல சம்பாரிச்சவங்க அத்தனை காசையும் ரெக்கவர் பண்ணி அரசு உடைமை ஆக்கணும். நீ இலவசம் தரவேணாம், மயில புடுங்கி யார் வீட்டு காசை நீ இலவசம் சொல்ற? உன்னை நான் கேட்டேனா ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டு ஐயாயிரம் ரூபாய் புடிச்சு கொண்டே கட்டிட்டு போறேன். புரியுதுங்களா? வீட்டுக்கு காசு போறது இல்லை. எல்லாத்தையும் அடிமை ஆகிட்டாங்க. அதாவது அவங்க என்னன்னாலும் பண்ணிக்குவாங்க. நம்ம பலவீனம் பணம். அதனால வர்ற சட்டமன்ற தொகுதியில் அவன் ரெண்டாயிரம் ரூபா கூட கொடுப்பான் ஒரு ஓட்டுக்கு. ஏன்னா அவன்கிட்ட காசு இருக்கு. யாராவது சபரிவாசனுங்கிறாங்க, செல்வ என்னென்னமோ சொல்றாங்க, காசு வச்சிருக்கிற ஆள்லாம். அதனால நம்ம வந்து தளபதியை வந்து வரணும்னு தமிழ்நாடே எதிர்பார்ப்பு. வேற ஆள் இல்லை சார். எதிர்த்து கேட்கணும் சார், புரியுங்களா? எதிர்த்து கேட்க ஆள் இல்லை. ஏன்னா பேக்ரவுண்ட் இருக்கு. இப்ப கேட்டோம்னா பத்து பேர் பஸ்ஸை மறைச்சிருவான், கல்ல விட்டு வச்சு பஸ்ஸை கொளுத்தி விடுவான், பஸ்ஸை கொளுத்தி விடுவான் சார்.
அவங்க கை
ஒருத்தன் கொளுத்துனாதான் அப்பன்ஸ், ஒரு நூறு பேர் கொளுத்துனா கேஸ் கிடையாது, புது பிரச்சனை. சொல்ல புரியுதா உங்களுக்கு? புரியுதா? அதனால தொண்டர்கள்லாம் விஜய் வரணும், அவர் ஆட்சியில் அமரணும்னா ஃபர்ஸ்ட் யாரும் சார் யாரும் சாராயம் குடிக்க கூடாது, மதுபான கடைக்கு போகக்கூடாது.
கண்டிப்பா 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 அதுதான் முடிவே முடிவே சொன்னா
அவர் ஆட்சியில் அமர்ற வரைக்கும் அவன் சாராய கடைக்கே போகக்கூடாது.
கண்டிப்பா கண்டிப்பா
நம்ம அந்தந்த ஏரியாவில் வார்டு வாரியா உங்களுக்கு தமிழ்நாட்டில் சார் இருபத்தஞ்சு மாநகராட்சி இருக்கு சார், எப்படிங்க? நூற்றி முப்பது நகராட்சி இருக்கு, நானூற்றி தொண்ணூறு பேரூராட்சிகள் இருக்கு. என்ன சார்? அந்தந்த ஊராட்சியில நம்ம தலையெடுத்துடணும், இந்த துண்டை போட்டுக்கணும். எந்த பிரச்சனையாலும் சரி ஆஸ்பத்திரியில் போகணும். என்னம்மா டாக்டர் கேட்டாரா கேட்கல? டாக்டர் திருட்டு போய் சுட்டுக் கொள்ளணும். டாக்டர்லாம் ஒண்ணுமே பார்க்க மாட்டேங்கிறான். மெடிக்கல் காலேஜில் போனாக்கா அவன் மாட்டுக்கா பேசிக்கிட்டு இருக்கான். நான் சட்டையை பிடிச்சிட்டேன், நான் பயப்படல. ஏன்னா அவன் ஒரு சட்டம் வாங்கி வச்சிருக்கான். பப்ளிக்கில் நாலு பேர் சேர்த்து வந்தா டாக்டரை மிஸ் தகராறு பண்ணா அடிக்க வந்தான்னு தொழில இது வேலை பார்க்க தடை பண்றாரு, கேஸ் போட்டுருவான். அவங்க ஒரு ஆக்டிவ் வச்சிருக்காங்க. ஒவ்வொருத்தரும் ஒரு சட்டம் வாங்கி வச்சிருக்காங்க சார். எல்லாம் பாலான போனது திருட்டு போய் கோபாலபுரத்து குடும்பம் தான் சார். அதெல்லாம் அடிச்சு நொறுக்கணும் சார், காசெல்லாம் பறிக்கணும் சார். முதல்ல வந்து அவங்கள அறிவு இல்லையா? தாம்புலியா குடிக்க சொல்லு. அவன் மயன் தொழில் தனி தானே, அவனுக்கு பாட்டு வாங்கி கொடு. அல்ல அவன் பேரை வை, கலைஞர் மதுபான கடைன்னு பேர் வை, கலைஞர் மதுபான கடைன்னு வைக்க. தமிழ்நாடு டாஸ்மான் ஏன் வைக்கிற? நீ பேர் வைக்க, உன் பேர் வைக்க, கலைஞர் மதுபான கடை நீ வச்ச எழுபத்தி நாலுல. அப்ப வந்து என்ன பண்ணாங்க, சாராயமே கிடையாது, மது கசாயம் சாப்பிட்டோன்னு செத்து போயான்.
என்ன அதனால என்ன சொல்றேன்னா, வர்ற இந்த வேலை இல்லை சார், இளைஞர்களெல்லாம் படிச்சுட்டு வேலை இல்லை.
அதுக்கு அதுக்கு தான் அதுக்கு தான் அதுக்கு தான்
அது என்ன பண்ணணும்னா, ம விஜய் வந்த உடனே கண்டிப்பாக வருவார். நான் லிஸ்டாக கொடுத்துருக்கேன்.
கண்டிப்பா வருவாரு. எல்லா மாவட்ட ஆட்சி ஆமைக்கு மாத்தி வைப்பாரு தளபதி.
இது ஒரு சர்ஜிக்கலாக நான் வந்து முப்பத்தஞ்சு வருஷம் அரசியல் ஈடுபாடு. அந்த அம்மா கிட்டே நான் பேர் வாங்கின ஆள். அடுத்து தீபா அம்மா கிட்ட போய் நான் தான் தலைமைகளை பேச்சாளர். எதுக்கு சொல்ல வர்றேன் அப்படின்னா, நம்ம தான் நாட்டை காத்த காப்பு காவுந்து பண்ணணும். அவங்களெல்லாம் நம்ம சப்போர்ட் பண்ணக்கூடியவங்களாம் யார்? ஒரு காமராஜர் வந்தாலும் பரவாயில்ல, ஒரு வாவு சிட்டுக்கு சிக்கல் செப்பன வாவு செம்மர்நான் பிள்ளை இருந்தாலும் பரவாயில்ல, இவங்கெல்லாம் அக்யூஸ்டு, கொலகாரங்க, கொள்ளக்காரங்க. அதனால இவங்கெல்லாம் களை எடுக்கணும். அதனால நீ என்ன பண்ணுறீங்கன்னா, தொண்டரெல்லாம் குடிக்காதீங்க. ரெண்டாயிரத்தி ப இருபத்தாறு வரீங்க, பொது பிரச்சனையை தலையிடுங்க. விஜய் துண்டை போட்டுக்குங்க, ஆஸ்பத்திரிக்கு போங்க, எங்கே எங்கே இந்த தப்பு செய்யறான்னு தட்டி கேளுங்க. போய் தாசில்தார்ட்ட சான்று கொடுக்கலையா, ஏன்டா நீ கொடுக்கலன்னு சட்டையை பிடிங்க. ஒருத்தனா போகாதீங்க, அஞ்சு பேர் போங்க. பயப்படணும். விஜய் வந்துட்டான்டா, விஜய் சார் வந்துட்டான்டா, ஆஸ்பத்திரிக்கு வந்துட்டான்டா, ரோட்ல வந்துட்டான்டா, போலீஸ் பிடிக்கக்கூடாது, போலீஸ் வண்டியை நிப்பாட்டக்கூடாது சார்.
கண்டிப்பா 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 நடக்கும்.
என்ன நிப்பாட்டா சார்?
கண்டிப்பா நடக்கும்.
வண்டியே நிப்பாட்டினா போலீஸ் நிப்பாட்டுச்சு. நான் பாகிஸ்தானில இந்தியா தான்.
ம்
நான் aged person above sixty five. என்னை த நிப்பாட்டுறதுக்கு உனக்கு அதிகாரம் இல்லை.
ம்
நீ நீ என்னை நிப்பாட்ட முடியாது. மேற்கொண்டு போனே கமிஷ இந்த கோர்ட்டுக்கு போய் உன் வேலையை தொலைச்சு விடுவேன். மக்களை ரொம்ப கஷ்டப்படுத்துறான். ரெண்டு பையன் வந்தா போதும் நிப்பாட்டுறான். இந்த காசெல்லாம் எங்கே போகுது? இந்த ஆயிரம் ரூபாய்க்கு வைக்க கேட்ட ஆயிரம் ரூபாய் கொடுக்க வழி இல்லாம இருக்க போகுது சார். வழி இல்லை. சாராய கடையில் எஸ்ஓ கூட கூப்பிடு, என்னடா அந்த முப்பத்தெட்டாம் நம்பர் சாராய கடையில் வியாபாரமே இல்லை. அவனை அவனுக்கு ப்ரமோஷன் கிடையாது. அவனை என்ன பண்ணுறாங்க, வேலையை விட்டு பாடுறாங்க. இந்த மாதிரி ஒழுங்கினம் நிறைய நடக்குது. இதெல்லாம் தேத்தணும். அதனால இதில் வந்து நான் தலைப்பே சிஸ்டத்தை மாற்று, தமிழகத்தை தேத்து சிஸ்டம் அது மாதிரி எழுதி கொண்டாந்துருக்கேன்.
தமிழக வெற்றி கழகம் நிச்சயம் நடக்கும்.
அவர்கிட்ட கொடுக்க போகிறேன். தயவு செய்து நீங்கள் ஊடகங்காரர் எல்லாம் கொண்டு போய் போடுங்க.
கண்டிப்பா.
நீங்கள் பாட்டு அங்கிட்டு போய் காசு வாங்கிட்டு போடாமல் இருந்துடாதீங்க. ஏன்னா எனக்கு ரொம்ப அனுபவம் ஜாஸ்தி.
சரி, ஓகே okay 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 okay.
ஆமாம், கரெக்டாக போடுங்க. என்னை பற்றி கவலை இல்லை, நான் தனி மனிதன். ஒரு உயிர் போனாலும் கவலை இல்லை. என் பையன் பிஇ படிச்சுட்டு மாதம் இருபது ஐம்பதாயிரம் சம்பளம் வாங்குறாப்புல. பொதுவில் ஏதாவது செய்யணும். அதுக்காக தான் நான் நைட்டே ட்ரெயின்லேருந்து வந்திருக்கேன். அதனால் தமிழ்நாட்டில் ஆட்சி மாற்றம் தேவை. எனக்கு மட்டும் இல்லை, எல்லாத்துக்கும் தேவை. பெண்களுக்கு அவசியம் தேவை. ஒரு பெண்ணு பன்னெண்டு மணிக்கு ரோட்ல நடந்து போக முடியல, புரியுங்களா? அமனகுண்டியா காலேஜ் ரோட்ல படுத்து கிடக்கிறேன். காலேஜ் ரோடு ஃபுல்லாக அமனகுண்டியா கிடக்கிறேன் குடிச்சிட்டு. அங்கே அந்த பொண்ணு காலேஜுக்கு முறையாக போக முடியலை. அவ்வளோ அலங்கீனமாக நடந்துக்கிட்டு இருக்கு. அதனால வந்து வர்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இந்த ஆட்சியெல்லாம் நீங்கள் வரவே கூடாது. ரெண்டு ஆட்சி இருக்கக்கூடாது சார். எங்களுக்கு விஜய் வந்தால் போதும் சார். அவர் செய்வார். காசெல்லாம் சம்பாதிக்க மாட்டார், தொண்டனு எதிர்பார்க்க மாட்டாங்க. ஏன்னா அதனால இது எனக்கு வாய்ப்பளித்ததுக்கு நன்றி.